வணக்கம்ங்க, நான் veeraiyan Real Estate Selvakumar பேசுகிறேங்க. நம்ம இப்போ பார்க்குற லேண்ட் பார்த்தீங்கன்னா பல்லடம் டூ உடுமலை ரோடு குடிமங்கலம் ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா பல்லடம் டூ உடுமலை மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டரை கிலோமீட்டர் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா தார் ரோட்லேருந்து நானூறு மீட்டர் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா தாம்சன் கம்பெனிக்கு நியரஸ்ட்டாகவே வருங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா வெள்ளியம்பாளையம் வில்லேஜுக்கு நியரஸ்ட்டாக வருங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா தார் ரோட்லேருந்து முப்பத்தி மூணு அடி அகலம் மண் ரோடு வசதி இருக்குதுங்க. நானூறு மீட்ரு உள்ளே வரணுங்க. நாலு ஏக்கர் இருபத்தி எட்டு சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இதில் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா தென்னை மரம் வச்சுருக்காங்க. தென்னங்கன்னுக்கு வயது பார்த்தீங்கன்னா மூணு மாதம் ஆச்சுங்க. பல்லடம் டூ உடுமலை மெயின் ரோடுக்கு நியரஸ்ட்டாகவே இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா பத்து ஹெச்பி ஃப்ரீ இபி இருக்குதுங்க. அஞ்சு லட்சம் லிட்டர் கெப்பாசிட்டியில் தொட்டி இருக்குதுங்க. லேண்டு பார்த்தீங்கன்னா ஸ்கொயராக வந்துருங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கிற ஏரியாவில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா போர்வெல் இருக்குதுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குதுங்க. லேண்டு ஸ்கொயராக இருக்குங்க. ஜலமூலையில் தொட்டி வந்துருங்க. போர்வெலுக்கு பார்த்தீங்கன்னா ஏர் கம்ப்ரஸர் மாட்டியிருக்கிறாங்க. இபி பார்த்தீங்கன்னா பத்து ஹெச்பியில் ஃப்ரீ இபி வந்துருங்க. இந்த லேண்டுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சுற்றியுமே தென்னந்தோப்பு இருக்குதுங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா சிமெண்ட் ஷீட் போட்ட ஒரு ரூம் ஒன்று இருக்குதுங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா ஊடு பயிராக மக்காச்சோளம் பயிர் பண்ணியிருக்கிறாங்க. மக்காச்சோளத்துக்கும் பார்த்தீங்கன்னா ட்ரிப் இரிகேஷன் இருக்குதுங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் இருக்கிற ஏரியாங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுங்க, ஃபார்மர்ஸ் பண்ணுறதுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த லேண்ட் மேட்ச் ஆகுங்க.
இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உடுமலை டு செஞ்சேரிமலை மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டரை கிலோமீட்டர் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா அறுபது கிலோமீட்டரில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா பெதப்பம்பட்டியிலிருந்து ஆறு கிலோமீட்டர்லேயும், குடிமங்கலத்திலிருந்து ஆறு கிலோமீட்டர்லேயும், உடுமலைப்பேட்டையிலிருந்து எட்டு கிலோமீட்டர்லேயும் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. தென்னை மரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சுங்கிற அளவில் வச்சுருக்குறாங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா நாட்டு மரம்ங்க. சரியான இடைவெளி விட்டு வச்சுருக்குறாங்க. நாலு ஏக்கர் இருபத்தி எட்டு சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரோட விலை ஐம்பது லட்சம் ரூபா கேட்குறாங்க. அனுசரித்து பேசலாங்க. இந்த லேண்ட் நேரில் பார்க்கணுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. தொண்ணூற்றி ஏழு எண்பத்தெட்டு எண்பத்தி ரெண்டு இருபத்தி ஒம்பது தொண்ணூத்தொம்பது, nine seven triple eight double two triple nine. நன்றி, வணக்கம்.